அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு வாரமும் ஒரு வாசகர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வாரம் அன்பு குளோபல் குடும்பத்தினுடைய சொத்தாக பார்க்கக்கூடிய, அன்பு அண்ணாவினுடைய முத்தாக பார்க்கக்கூடிய மூத்த மகனை நேர்காணல் நடத்த வந்திருக்கிறேன். வணக்கம் தம்பி.
வணக்கம்.
தம்பி பாத்தீங்கன்னா ஒரு எல்லோருடையும் ஒரு அன்பா பழகக்கூடிய, எல்லோருடைய பழகுற அனைவரிடமும் அன்பு கொள்ளக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த ஒரு மனிதனாக இருந்து கொண்டிருக்கிறார். தம்பி, நீங்க இப்ப இப்ப எங்க இருக்கீங்க?
இப்போ நான் ஹைதராபாத்ல இருக்கேன்.
ஹைதராபாத்.
ஆமாம்,
ஹைதராபாத்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஹைதராபாத்ல ரிசர்ச்சராக இருக்கேன்.
ஆ,
ஆப்டிக்கல் இன்ஜினியர்னு சொல்லுவோம்.
ஓ, ஆப்டிக்கல் இன்ஜினியர்.
இன்ஜினியர், ஆமாம்.
ஓ,
ஸோ அப்படின்னா இப்போ நம்ம நம்ம பார்க்குற கண்ணாடி, நம்ம வியர் பண்ணுற கிளாஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா?
ஆமா.
ஸோ அந்த கிளாஸை வந்து நாங்கள் வந்து டிசைன் பண்ணுவோம்.
ஓகே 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 ஆ,
சிம்பிளாக சொல்ல போனால் அந்த மாதிரி. அதே மாதிரி ராணுவத்தில் யூஸ் பண்ணுற இந்த ஆயுதங்களுக்கெல்லாம் எய்ம் பண்ணுறதுக்கு, ஷூட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்கோப் இருக்கும் பார்த்தீங்களா?
ஆமா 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 ஆமா.
அதுவும் நாங்கள் டிசைன் பண்ணுவோம்.
ஓ, சரி சரி.
அதே மாதிரி விண்வெளியில் யூஸ் பண்ணுற டெலஸ்கோப் இருக்கும் பார்த்தீங்களா?
ஆமா.
அதுவும் நாங்கள் டிசைன் பண்ணுவோம்.
ஓ, சரி சரி.
ஸோ இந்த கண்ணில் கண்ணில் போகிற கண்ணாடியிலிருந்து விண்வெளியில் யூஸ் பண்ணுற மிரர் வரைக்கும் நாங்கள் டிசைன் பண்ணுவோம்.
சூப்பர். அப்ப மனிதன் வரக்கூடிய கண்ணாடியிலிருந்து ராணுவத்துக்கு கூடிய ஷூட் பண்ணக்கூடிய அந்த கண்ணுல இருந்து டெலஸ்கோப் வரைக்கும் எல்லா இடங்களையுமே அந்த ஆப்டிக்ஸ் இருக்கு.
கண்ணுல இருந்து கண்டிப்பாக
அது ரிலேட்டடா நீங்க ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க.
அதே தான்
இப்ப பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கீங்க.
பிஹெச்டி பண்ணுவோம்.
பட் ஒர்க் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு சொன்னீங்க?
அதான் இப்போ நான் வந்து ஒர்க்கும் பண்ணிட்டு இருக்கேன், பிஹெச்டியும் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே,
ஏன்னா இது வந்து ஐஐடியில் வந்து ஒரு இது ஒரு ஆப்ஷன் இருக்கு. நம்ம வந்து ஐஐடிலே ஜாயின் பண்ணோம்னா அவங்களுடைய ஸ்டைபண்ட் நம்ம ஒர்க் பண்ணலாம்.
சரி.
அதே மாதிரி ஒரு இது நிறுவனத்துல இருக்கிறோம் அப்படின்னா அந்த நிறுவனத்துல இருந்து நம்ம ஐஐடியில போய் நம்ம ஜாயின் பண்ணிட்டு நம்ம நமக்கு நமக்கு சம்பளம் வந்து அந்த நிறுவனத்துல இருந்து வரும்.
ஓகே ஓகே.
பட் நம்ம பிஹெச்டி வந்து நம்ம ஐஐடில இருந்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்
நீங்க ஐஐடியில் படிச்சிருக்கீங்க.
ஐஐடியில் படிச்சிருக்கேன். ஐஐடி ஹைதராபாத்.
வெரி குட், பரவாயில்ல. நீங்க ஐஐடி படிச்சிருக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்ப ஐஐடி படிச்சிருக்கீங்க அப்படின்னா பிஹெச்டி எங்க பண்ணீங்க?
பிஜி பிரசிடென்சி காலேஜில் இருப்பாங்க. சென்னை, நம்ம சென்னை பிரசிடென்சி காலேஜில்.
Super super super. அப்ப யூஜி
யூஜி பிஎஸ்சி காலேஜ் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்ல.
கோயம்புத்தூர்ல. ஓகே ஓகே.
ஆமாம், Physics department.
என்ன department actually?
So பண்ணிட்டு இருக்கிற பிஹெச்டியும் பிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்
Physics. Okay okay. அப்ப கோயம்புத்தூர், சென்னை, ஹைதராபாத்.
ஹைதராபாத்
படிப்புக்காக எல்லாரும் ஊர் ஊரா சுத்தி போயிங்கன்னு நினைக்கிறேன்.
சுற்றி இருக்கேன்.
அங்க எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்?
ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை.
Okay okay okay
அதே மாதிரி நான் எதிர்பார்த்த லைஃப் மாதிரி இருக்குது.
ஓகே.
ஏன்னா எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்து ஆர்வமே என்னன்னா ஒரு ரிசர்ச்சர் ஆகணும், ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ஓ, அப்படியா?
ஸோ அது வந்து எனக்கு நிறைவேறிட்டு இருக்கு.
Okay okay okay.
சயின்டிஸ்ட் ஆகுறது உங்களுடைய எய்மா இருக்கு.
ஆமா.
அப்பா நீங்க பேசும்போது செய்யும் போதெல்லாம் அப்பாவுக்கு தெரியுமா இது மாதிரி சயின்டிஸ்ட் ஆக போறோம் அப்படின்னு?
ஆ அவருக்கு சின்ன வயசுல இருந்தே தெரியும்.
Okay okay okay
actually இதுக்கு வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து எங்க தாத்தா, அம்மாவோட அப்பா.
okay okay ஆ
அவர் வந்து சின்ன வயசுல ஆஹ் அவர் எலக்ட்ரிஷியன்.
ஆ
ஸோ அவரோட கடைக்கு அப்போ போ போவோம் நம்ம வீட்டுக்கு லீவ் நாள்ல போவோம் இல்லைங்களா?
ஆமா ஆமா.
அப்படி போறப்போ அவரு செய்யற விஷயங்கள், அந்த சின்ன சின்ன அந்த பொருட்கள் அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஆர்வத்துக்கு வந்துச்சு.
ஆ Okay okay okay.
So அதனாலதான் வந்து நான் ஆக்சுவலி அதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட் நான் வந்து பிசிக்ஸ்குள்ள வர்றதுக்கு.
ஆ ஓகே. அப்ப விதை வந்து தாத்தா போட்டதுன்றீங்க.
விதை வந்து தாத்தா போட்டது.
Super super.
அதுக்கப்புறம் எல்லாமே எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுதான் அம்மா அப்பா.
ஓகே.
பட் ஸ்டார்டிங் பாயிண்ட் தாத்தா.
அப்ப தாத்தா, அம்மா, அப்பா மூணு பேர்ல யாரு பிடிக்கும்?
ஆமா. ஆஹ் ரொம்ப கஷ்டமான கேள்வி.
ஆ,
மூணு மூணு பேர்ல யாரை பிடிக்கும்னா எனக்கு அப்பா தான்.
அப்பா தான்.
அப்பா தான். ஆமா. ஏன்னா அப்பா சொல்லி கொடுத்தது வந்து எனக்கு எ- எல்லா நாளுமே யூஸ் ஆகும்.
ஆ, ஆ,
தினமும் ஏதாவது ஒரு ஒரு இன்சிடென்ட்ல அவர் எனக்கு ஞாபகம் வருவாரு. ஏன்னா ஏதாவது ஒண்ணு நடக்கும், அதுல வந்து அவர் எனக்கு அப்பவே சொல்லியிருப்பாரு, இது இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு எப்படி நான் ரியாக்ட் பண்ணணும் அப்படின்றது.
ஆ. ம், ஆ.
ஸோ அந்த மாதிரி வாழ்க்கையில எப்படி நம்ம வந்து இருக்கணும் நடைமுறை வாழ்க்கையில அப்படிங்கிறது தான் எனக்கு அப்பா தான் சொல்லியிருக்காரு.
இல்ல, அப்பாவை பிடிக்காத யாரும் இருக்க முடியாது.
ஆமா.
ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு அண்ணா கூட ஒரு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி தான் எனக்கு பழக்கமே வரும். ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் உள்ள வரேன் குளோபல் ஃபேமிலியில.
ஓகே
எனக்கு மிகப்பெரிய ஒரு அடித்தளம், எனக்கு அந்த பேச்சாற்றல் இருக்கு அப்படின்றதுக்கு ஒரு பட்டிமன்றத்தின் வாயிலாக என்னுடைய அடையாளம் கண்டுபிடிச்சு என்னை ஊக்குவிச்சது எல்லாமே அண்ணா தான். ஏன்னா எனக்குள்ளார அந்த விதையை பட்டிமன்ற விதையை போட்டது அண்ணா தான்.
ஓகே
இன்ன வரைக்கும் அதை நன்றியோடு நினைச்சு பார்க்குறேன். அப்படி எல்லார்கிட்டயுமே அண்ணா வந்து ஆஹ் அதாவது சொல்ல போனா எல்லாரையும் தட்டி கொடுத்து இருக்கிற நிலையில இருந்து அடுத்த நிலைக்கு உயர்த்தி பார்க்கணும், பார்க்கக்கூடிய அளவுக்கு.
எடுத்துட்டு போறது. ஆமா ஆமா.
அந்த வகையில அப்பா உங்ககிட்ட எந்த அளவுக்கு நீ அப்பா கிட்ட ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க?
ஸ்பெண்ட் பண்ண டைம்னு சொல்ல போனா ஆக்சுவலி அப்பா வந்து ஆக்சுவலி சோஷியல் ஒர்க்கர்.
ஆஹ்
ஸோ அதிகமான டைம் வந்து அவர் வெளியில செலுத்துவார்.
ஆஹ்
வீட்டுல ரொம்ப ஒரு அஞ்சே நிமிஷம் பேசினாலும் அவ்வளவு பெருசா பேசுவாரு.
ஓ, சரி சரி.
ஸோ எங்களுக்கு அந்த அஞ்சு நிமிஷமே கோல்டன் டைம் தான்.
ஆஹ்
அதனால நிறைய ஸ்பெண்ட் பண்ணலன்னு தான் எனக்கு எதுவும் இல்லை, அந்த மாதிரி வருத்தம்லாம் எதுவும் இல்லை.
ஓகே ஓகே
பட் ஆனா ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ண டைம் வந்து ரொம்ப ப்ரீஷியஸ்.
ஓகே. நீங்க ஆக்சுவலி ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
ஆஹ் ரெண்டு பேரும் சின்ன வயசுல சைல்ட்ஹுட்ல வரும்பொழுது இப்ப இது வரைக்கும் ஆர்குமெண்ட், சண்டை அப்படி இப்படின்லாம் போயிட்டு இருந்தது சார்?
ஆ அது சின்ன வயசுல நிறைய வரும். ஆக்சுவலி எங்க ரெண்டு பேருக்கும் சின்ன வயசுல ரொம்ப நிறைய சண்டை வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு நார்மல் ஒரு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் அவன் வரப்போ அதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேரும் வந்து அப்பாவோட அப்பாவோட கிளாஸுக்கு போவோம், டிராயிங் கிளாஸ்க்கு.
ஓகே ஓகே
அங்க ரெண்டு பேரும் டிராயிங் வரைய கத்துக்கிட்டோம் அப்பதான். ஸோ ரெண்டு பேருமே அதுக்கப்புறம் கொஞ்சம் எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு. ஆமா, இப்போ வந்து அவன் அவனோட லைன்ல சித்தா லைன்ல அவன் படிச்சுட்டு இருக்கான்.
ம்
இப்போ நல்லா அவனும் மெச்சூர் ஆயிட்டு இருக்கான் ஆக்சுவலி.
ஓகே சூப்பர்.
ஆமா, ஆஹ் எனக்கும் சந்தோஷம் அவன் அப்படி என்ன நிலைமையில இருக்குது. ஆமா
ஆமா, எனக்கு ஞாபகம் வருது, அப்பாவுக்கு பிறகு நீங்க ஒரு டிராயிங் ஒன்று வரைஞ்சதா நான் பார்த்தேன்னு நினைக்கிறேன் இன்ஸ்டாகிராம்ல.
ஓகே,
இன்ஸ்டாகிராம்.
இன்ஸ்டாகிராம்ல. ஆமா, இன்ஸ்டாகிராம்ல நான் வரை- வரைஞ்சிட்டு இருக்கேன் ஆக்சுவலி.
ஆமா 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 ஆமா.
ஆமா
உங்களுக்கு ஆர்வம் ஓவியத்தின் மீது அதிகம் ஆர்வம்.
ஆமா, எனக்கு அதான் அப்பா வந்து எனக்கு ஒரு ரெண்டு கண்கள்னா ஒண்ணு வந்து அ- அறிவியல், இன்னொன்னு வந்து இதுதான் கலை, பெயிண்டிங் அதுதான்.
ஓ ஓ ஓ ஓவியமா?
ஆமா, Actually அப்பா ஒரு வேளை இருந்திருந்தா என்னோட ஃபீல்டு வந்து சயின்ஸா இருந்திருக்காது, ஆர்ட்டா இருந்திருக்கும்.
Super super. ஓகே. ஓ சரி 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 சரி.
ஏன்னா கோவிட் டைம்ல அப்பதான் வந்து நாங்க வரையறதுக்கோட நல்ல ஒரு பீக் ஸ்டேஜ் போயிட்டு இருந்தது.
Okay okay.
ஆமா, ஸோ நிறைய கத்துக்கிட்டு அப்போ.
அதுல இப்ப ஆர்வம் இருக்கு.
இருக்கு இருக்கு.
ஓகே, உங்களுடைய ஹாபியா போகும்போது அதெல்லாம் வரைஞ்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஹாபி.
ஓகே.
அது ஒரு தனி ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட் மாதிரியும் வரையலாம்.
ஆ பார்த்தேன், அந்த இன்ஸ்டாகிராம்ல ஒரு வீடியோ பார்த்தேன், அருமையா இருந்தது.
Thank you, thank you,
வாழ்த்துக்கள்.
நன்றி.
சரி, இப்ப ஓவியமா சயின்டிஸ்டா ரெண்டு கலந்த அப்படி அப்படி ஒரு டிராவல் போயிட்டு இருக்கா?
ரெண்டுமே கலந்து. ஆமா, இப்போ வந்து என்னுடைய ப்ரொஃபஷனும் வந்து அந்த மாதிரி தான்.
ம்.
ஏன்னா அதுல வந்து நுணுக்கம் நாலேஜை தவிர நமக்கு வந்து ஆர்ட்டும் தேவை.
ஓ ஓ
அது ஒரு ஆர்ட் மாதிரி. ஏன்னா நம்ம நாங்க வேலை செய்யற விஷயங்கள் வந்து மைக்ரோ ஸ்ட்ரக்சர் இருக்கும்.
okay okay
அதாவது நம்ம முடியை விட ஆயிரம் மடங்கு கம்மியான சைஸ்ல வேலை செய்வோம்.
okay okay okay.
So அது வந்து நமக்கு என்னதான் நாலேஜ் இருந்தாலும் ப்ராக்டிக்கல் நாலேஜ் ரொம்ப முக்கியம். அது அது ஒரு ஆர்ட் மாதிரி இருக்கு.
ஆமா. ஓகே ஓகே. இப்ப அன்பு குளோபல் ஃபேமிலியில நிறைய பேர், நானும் என்ன என்னுடைய மகள் குளோபல் ஃபேமிலியிலிருந்து வந்த ஒரு பேச்சாளர், இப்படி நிறைய பேர் வந்து குளோபல் ஃபேமிலியிலிருந்து குறிப்பாக பெண்கள், குடும்ப பெண்கள் எல்லாமே மேடை ஏற்றி அழகு பார்த்தது அண்ணாதான்.
ம் ம் ஆமா
எல்லாரையும் பேச வச்சு அடுப்படியில கரண்டி பிடிச்ச கையெல்லாம் புத்தகத்தை பிடிக்கணும்னு பெரியார் சொன்னதை நம்ம படிச்சிருக்கிறோம்.
ஆமா,
ஆனா அண்ணா வந்து புத்தகத்தை பிடிக்க வச்சாரு, படிக்க வச்சாரு.
தெரிஞ்சுக்க.
அதான் ஒவ்வொரு குடும்பத்திலையும் செஞ்சுச்சு. ஒரு குடும்பத்துல ஒரு பெண்ணாலும் அண்ணாக்கு கட்டாயம் அண்ணாவாலதான் நான் இந்த படிச்சேன், இல்ல நான் பேச வந்தேன், இல்ல ஓவியம் வரைய வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் ம்.
இப்ப அதுக்கு பிறகு அப்பாவுக்கு பிறகு அம்மா இப்ப குளோபல் ஃபேமிலியா ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா
எப்படி பாக்குறீங்க ரெண்டையும் நீங்க?
எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலி அம்மா வந்து அ- அம்மாவால இவ்வளவு பண்ண முடியுமா அப்படிங்கறத அம்மா செஞ்சு காட்டி தான் எனக்கு தெரியுது ஆக்சுவலி.
ஓ சரி சரி.
ஏன்னா அப்பா இருக்கிறப்போ அம்மா வந்து எப்படி சொல்றது, ஒரு நிழல் மாதிரி இருந்தாங்க.
ஓகே.
இப்ப வந்து அப்பா இல்லாததுனால அம்மா வந்து அந்த இடத்த எடுத்துட்டு எனக்கு தெரிஞ்சு அப்பாவை விட கொஞ்சம் அதிகமா பண்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது.
ஓ சரி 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 சரி.
அது எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆக்சுவலி. ஆமா, ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்றது அது வந்து அவங்களுக்கும் ஒரு நல்ல நல்ல விஷயமா போகுது. அதே மாதிரி அம்மாவுக்கும் வந்து ஒரு தெரப்பி மாதிரி இருக்கு. நான் வந்து அதை அப்படி பாக்குறேன் actually.
பொது வாழ்க்கையில நிறைய சேவைகள் செய்யறது வந்து எல்லாருக்கும் உங்க ஃபேமிலிக்கே பிடிச்சதா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அது உன்னுடைய பிளட்ல ஊறி இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு வந்து எனக்கு வந்து அது வேற மாதிரி அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கு actually.
Okay
எனக்கு அறிவியல் அது இப்ப யாராவது ஒருத்தவங்க வந்து சொ- ஒரு ஒரு வேலை ஒழுங்கா தெரியாம இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறது, என்னுடைய வேலையும் மீறி அவங்களுக்கும் சொல்லிக் கொடுத்தாங்க.
okay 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 okay.
so எனக்கும் அந்த இது இருக்கு இருக்கு.
உன்னுடைய ஃபீல்டுலயே அது இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, அதான் அதான்.
பிளட்லயே கலந்துருக்கு. நீங்க கிட்டத்தட்ட கிருஷ்ணகிரியில படிச்சு ஆரம்பிச்சு பிஎஸ்ஜி கோயம்புத்தூர், சென்னை பிரசிடென்சி, இப்போ வந்து ஐஐடி வந்து ஹைதராபாத் எல்லாம் போயிருக்கீங்க இல்லையா? இன்றைக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, இளம் தலைமுறைக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ம். எங்க அப்பா சொன்ன விஷயம் தான், அதாவது கிடைக்கிற டைம்ல வந்து படிடா அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ ஏதாவது ஒன்று எடுத்து படிச்சுட்டே இரு அப்படின்னு சொல்லுவாரு. நானும் அதை தான் ஃபாலோ பண்ணேன். படிச்சுட்டே இருக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து ஜஸ்ட் புக் வாமா மாறதில்லை. அதாவது புத்தக புழு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து அந்த மாதிரி மாற மாட்டோம். நம்ம இன்னும் நம்மளோட நாலேஜ் வந்து ஷார்ப் ஆகிட்டே இருக்கும். ஸோ எனக்கு அது இப்போ ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு அது. அப்புறம் வந்து சப்போஸ் உங்களுக்கு படிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற பட்சத்துல என்ன வேலை உங்களுக்கு பிடிக்குமோ அதை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எனக்கு வந்து அந்த எலக்ட்ரானிக்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். ஏதாவது இந்த மே மாசம் வந்துருச்சுன்னா போதும், ஏதாவது ஒரு இரும்பு கடைக்கு போயிட்டு ஏதாவது ஒரு பொருள் எடுத்துட்டு வந்துட்டு அதை வந்து ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த விஷயம் எனக்கு இப்பயும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ வந்து எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, அது வந்து என்னோட ஒரே ஒரு சப்ஜெக்ட் வந்து ஆப்டிக்ஸ் மட்டும் அப்படி இல்லாம எனக்கு எலக்ட்ரானிக்ஸும். இப்போ கம்பெனில வந்து ஆப்டிக்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் தனித்தனி டிபார்ட்மெண்ட், ஆனா எனக்கு ரெண்டுமே தெரியும்.
ஓ சரி சரி
ஸோ அந்த மாதிரி நமக்கு வந்து ஆஹ், அதாவது எப்படி சொல்றது, மல்டி டேலண்ட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உருவாகும்.
ஓகே. அப்ப மே மாசம் லீவ்ல எல்லாம் நீங்க இங்க என்னென்ன செஞ்சீங்களோ அது இப்ப பிற்காலத்துல படிக்கும்போது உதவுது.
ஹெல்ப் ஆகுது. ஆமா, கண்டிப்பா.
அப்ப மே மாச லீவ்ல ஜாலியா இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்க என்ன சொல்லலாம்னு நினைக்கிறீங்க?
இல்ல, ஜாலியா இருக்கிறது இருக்கணும், கண்டிப்பா இருக்கணும். ஆனா அது கூட இதுவும் இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதுதான் சொல்லுவாங்க.
பிடிச்சதுல ஏதாவது ஒண்ணு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டு இருக்கணும், கன்சிஸ்டன்டா செஞ்சுட்டு இருக்கணும்.
இன்னைக்கு இளைய தலைமுறை எல்லாருமே செல்போனுக்கு அடிமையாயிட்டாங்க.
ம்.
கிட்டத்தட்ட அது ஷார்ட்ஸ் ஆகட்டும், யூடியூப் ஆகட்டும், கேமிங் ஆகட்டும், நிறைய. இப்ப அம்மாவே நிலாவை காட்டி சோறு விட்ட காலம் போய் இன்னைக்கு மொபைல் போனை காட்டி சோறு விட்டுற காலம் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி மிகப்பெரிய ஒரு எல்லா இடங்கள்லயுமே குழந்தையுடைய மூளை எல்லாமே வியாபிச்சிருக்குதுன்னு தான் சொல்ல முடியும். இது எப்படி இந்த குழந்தைகள் அணுகுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி இதை பார்க்க போனா இது நம்ம ரெண்டு சைட்ல இருந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஒண்ணு வந்து அந்த குழந்தைங்க வந்து ஆஹ், அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னாலும் மொபைல் யூஸ் பண்ணலாம். இப்ப அதே வந்து கேம் யூஸ் பண்ணியும் அவங்க வந்து அதுலயே அடிக்ட் ஆயிட்டு அந்த மாதிரியும் போக முடியாது. ஸோ என்ன சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒண்ணு குழந்தைங்க கிட்ட இருக்கு, மீதி பாதி வந்து பேரண்ட்ஸ் கிட்ட இருக்கு. ஸோ அவங்களும் வந்து அதை கொஞ்சம் கண்டிச்சு என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி வைக்கணும்.
நீங்க என்னவா ஆகணும்னு விரும்புறீங்க?
ஆஹ் அடுத்து வந்து இப்போ நான் இருந்துட்டு இருக்கிற ஃபீல்டுல ஒரு முத்திரை விதிக்கிற மாதிரி ஒரு வேலை ஒன்று செய்யணும், லைக் ரிசர்ச் ஒன்று பண்ணணும் அப்படின்னு இருக்கேன்.
ஓகே,
ஏன்னா அது எப்படின்னா ஒரு சிம்பிள் டேர்ம்ஸ் சொல்ல போனா நம்ம மொபைல் ஃபோன் இருக்கு இல்லைங்களா, மொபைல் ஃபோனோட திக்னஸ் வந்து நம்ம அதோட திக்னஸ் வந்து எதை எதை வந்து கம்மி எதை வச்சு வந்து அது கம்மியா இருக்குன்னா அதோட கேமரா.
ஆமா, ஓகே
கேமரா வந்து தப்பமா இருக்கிறதுனால உங்க மொபைல் ஃபோனோட திக்னஸ் வந்து அதோட கம்மியாக முடியாது.
ஓ
ஸோ இப்போ நாங்கள் டிசைன் பண்ணிட்டு இருக்கிறது என்னன்னா ஃபிளாட் லென்ஸ்னு சொல்லுவோம்.
Okay okay.
அதாவது அதோட லென்ஸோட திக்னஸ் வந்து ஒரு எம்எம் ஒரு எம்எம்மோட ஆயிரம் மடங்கு கம்மியாகும்.
ஓ
ஸோ அந்த அந்த திக்னஸ்லேயே என்ன பெரிய லென்ஸால என்ன செய்ய முடியுமோ அதை வந்து இந்த லென்ஸை பண்ணிடும்.
okay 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 okay
so இந்த ரிசர்ச்ல நான் இருக்கேன். இதுல வந்து ஒரு நல்ல ஒரு இடத்த பிடிக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை.
oh super. Okay global family சார்பாக வாழ்த்துக்கள் தம்பி.
நன்றி நன்றி.
உண்மையாகவே ஒரு முத்திரை பதிக்கணும்னு நினைக்கிறாப்புல, அதுக்கு நம்ம மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். கலந்துரையாடல்ல என் மனநிறைவு பெற்றது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு இளம் விஞ்ஞானியை நேர்காணல் எடுத்து போலதான் நான் உணர்கிறேன். அவர் இருக்கக்கூடிய அது கண்டுபிடிக்கக்கூடிய கண்டுபிடிப்பானது இந்த சமூகம் பயனுற வேண்டும். அப்பாவை போலதான் அவரும் யோசிக்கிறாரு, தனி முத்திரை பதிக்க நினைக்கிறாரு. அதுக்கு குளோபல் குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆல் the best தம்பி, நல்லா பண்ணுங்க.
Thank you, ரொம்ப நன்றி.
எங்களுக்கு இந்த நிகழ்வின் மூலமாக நான் ஒரு செய்தியை மட்டும் நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். கிடைக்கிற நேரங்கள்ல படிங்கன்னு சொல்லியிருக்கிறாப்ல, கிடைக்கிற நேரங்கள்ல பிடிச்சதை செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறாப்ல. படிச்சது பிடிக்குன்னு சொன்னா அதை படிங்க, இல்ல பிடிச்சது எதுவாக இருந்தாலும், அது விளையாட்டாகட்டும் இல்ல நீங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன வேலைகளாகட்டும், பிடிச்சதை மீண்டும் மீண்டும் செய்யுங்க. அது உங்களுக்கு பழக்கமாக மாறிவிடும். அது பழக்கமாக மாறிவிட்டா நீங்க கட்டாயம் அதுல தனித்துவமாக மிளிருவீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் வலைவலி வழியாக பார்க்கிற இளம் தலைமுறையினருக்கு இவரை போல நீங்களும் இளம் விஞ்ஞானியாக இந்த உலகத்தில் வலம் வர வாழ்த்துக்கள். நன்றி.